சூட்டுக்கோல் செல்லப்ப சாமிகள் ஜீவசமாதி. இது உண்மையிலேயே ஒரு அழகான இடத்துல அற்புதமான வயல்வெளி மத்தியில் அமைஞ்சிருக்கு. இந்த ஜீவசமாதி வந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வருடங்கள் பழமையான ஒரு ஜீவசமாதி. இவர் யார் அப்படின்னா, மதுரையில் ஃபேமஸாக ஒரு ஜீவசமாதி இருக்கும், யா சித்தர் கோயில். அது எங்கே அப்படின்னா திருப்பரங்குன்றத்தில் இருக்கும். திருப்பரங்குன்றத்தில் சூட்டுக்கோல் மாயாண்டி சாமிகள் ஜீவசமாதி வந்து ரொம்ப ஃபேமஸான சமாதி. அந்த மாயாண்டி சாமியோட குருநாதர் தான் அந்த செல்லப்பசாமி. இந்த ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னா, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராம்நாட்டிலேருந்து திரு உத்தரகோசமங்கை சிவன் கோயிலுக்கு போகிற பாதையில் ஒரு கிராமத்து பக்கத்தில் இந்த ஜீவசமாதி இருக்குது. எக்கக்குடி அப்படின்னு ஒரு கிராமம். இந்த கோயில் வந்து நீங்கள் உத்திரகோசமங்கை போனீங்கன்னா நீங்கள் தவறாமல் இந்த கோயிலையும் பார்த்துட்டு வாங்க. ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த கோயில். இந்த சித்தர் வந்து அந்த காலத்தில் நிறையா நோய்களை தீர்த்திருக்காரு. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த சித்தர். இந்த கோயிலில் வந்து ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு சிறப்பு பூஜைகள்லாம் நடக்கும். தினந்தோறும் பூஜைகள் நடந்தாலும் பௌர்ணமிக்கு அன்னைக்கு நிறையா மக்கள் வருவாங்க. பகல்லையும் அன்னதானம் நடக்கும். அன்னைக்கு இரவு வந்து இரவு கிரிவலம் போவாங்க. இந்த கோயிலை சுற்றி வலம் வந்து பூஜைகள்லாம் நடக்கும். இரவு அன்னதானம் நடை நடைபெறும். உத்திரகோசமங்கை போகிற நிறையா பக்தர்கள் வந்து இங்கே வந்துட்டு போவாங்க. நீங்கள் அடுத்த முறை வந்தீங்கன்னா, உத்திரகோசமங்கை வந்தீங்கன்னா, இல்லை ராமேஸ்வரம் போனீங்கன்னாலும் சரி, இந்த கோயிலில் வந்து சாமியை கும்பிட்டு போங்க. உண்மையிலேயே ஒரு அற்புதமான இடம். சுற்றி வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்துள்ள கோயில். இங்கே எல்லா வசதியும் இருக்குது. கழிப்பறை வசதி, குளியல் வசதி, நிறையா எல்லா வசதியுமே இங்கே இருக்குது. இந்த பக்கம் வந்தீங்கன்னா சாமியை பார்த்துட்டு போங்க.